ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சிம்பிளான ஒரு அடை செய்ய போகிறோம். சாப்பாட்டு அரிசி, புழுங்கலரிசியை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்திருந்தேன். அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சோண்டு உப்பு. இதுக்கு வந்து பெரிய ரெசிபி, இது வந்து ஒரு பெரிய ரெசிபி கிடையாது, ஆனால் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு மாவை. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை நல்லா கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த எந்த அளவுக்கு நம்ம அரிசி எடுத்தோமோ, ஒரு டம்ளர் எடுத்தோம்னா அந்த ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது கூட வேறு எதுவுமே கிடையாது. வெறும் தேங்காய், சீரகம், உப்பு, அரிசி மாவு, அவ்வளோதான். புழுங்கலரிசி ஆட்டி எடுத்தோம்னா செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கிரைண்டரில் ஆட்டினோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட கெட்டியாக அரைச்சி எடுக்கலாம். நான் வந்து மிக்சியில் அரைச்சதுனால கொஞ்சம் லூஸாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. இதை வந்து தோசைக்கல்லில் வந்து காய வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக மாவை ஊற்றிக்கலாம். மாவை ஊற்றிட்டு கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அப்படி தட்டி விட்டோம் அப்படின்னா நமக்கு அடை மாதிரி கிடைக்கும். இது வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பெருசாக காரம் இருக்காது, புளிப்பு, உரப்பு எதுவுமே இருக்காது. ஆனால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தொட்டுக்கறக்கு எதுவுமே வேண்டாம், சாயங்காலத்தில் சாப்பிட்றக்கு ஒன்றும் இல்லை, ஸ்நாக்ஸ் எதுவுமே வீட்டில் இல்லை அப்படின்னா இதை மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா பிள்ளைங்கள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சாஃப்டாலாம் இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து சும்மா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு வர காப்பி கூட சாயங்காலம் சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் மாமியார்லாம் வந்து கிரைண்டரில் மாவாட்டும் போது, இட்லிக்கு ஆட்டும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அரிசியை போட்டுட்டு இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு அடை சுட்டு கொடுப்பாங்க. அப்போ வந்து அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உண்மையிலே அது நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நம்ம நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டாச்சு. நல்லா அமுத்தி அமுத்தி விடணும். ஏன்னா அந்த ஓரங்களில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாவு ஓட்டிகிட்ருக்கும். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம சுட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஓரமெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து எடுத்துடலாம். ஒரு டம்ளர் மாவு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து 4 அடை கிடைக்கும். அவ்வளோதான். ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டோன்னா முடிஞ்சுது. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா தேங்காயோட வாசம், சீரகத்தோட வாசத்தோட ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.